ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எம்ஜிஎம் போயிட்டு சரி அதுக்கு அடுத்த நாள் வந்து வண்டலூர் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வண்டலூர் வந்து ஏற்கனவே நாலஞ்சு வாட்டி போனனால சரி கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு போகலாம், சில்ட்ரன்ஸ் பார்க் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்பவே வந்து வெயில் இங்கே தாங்க முடியல. சரி இங்கே வந்து ஸ்னேக்ஸ் மட்டும்தான், பாம்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அங்கே வந்து மங்கி ரெண்டு மங்கி வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு எல்லோரும் குரங்கு பார்த்துட்டு என்னென்னா குட்டி பசங்க வந்து நல்லா என்ஜாய்மெண்ட் ஆகிட்டாங்க, நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து வந்து நம்ம என்ன நம்ம சின்ன வயசில் கொஞ்சம் பார்த்துருப்போம். அவங்க வந்து ந நாலு பேரும் வந்து புதுசாக பார்க்குறதுனால வண்டலூர்லேயே பார்த்துருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ்அப்பில் வந்து அவங்க பார்த்ததுல இல்லை. அதை பார்த்தோன்னே வந்து ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. சரி ஓகே ரொம்ப ஹீட்டாக இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா பிர்லா கோளரங்கம் போகலான் இருந்தோம். சரி நம்ம வந்து இவங்க phoenix mall பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போகிறதுக்காக வண்டியில் தான் வந்திருந்தோம். நல்லா ஒரு இடத்துல மரத்தடி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். phoenix mall தான் வந்திருந்தோம். அங்கே வந்து என்னென்னா நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கேன் ஹஸ்பண்ட் கூட வந்து அவங்க பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு வந்து லவ்வர்ஸ் டே அன்னைக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அங்கே அன்னைக்கு நாங்கள் வந்ததுக்கும் இப்போ வந்து டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்க பிளேஸ்லாம் வந்து அன்னைக்கு இருந்த டெக்கரேஷனுக்கும் இன்றைக்கி வந்து நிறையவே வந்து சேஞ்சஸ் இருந்துச்சு. இவங்களும் வந்து சரண்யா வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் அவங்க சென்னை வந்து ஆயிடுச்சு. அவங்களும் இது வரைக்கும் அதை பார்த்ததில்ல அப்படின்னோடனே அதில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போனோம். பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நன்சியும் மதுவும் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பிரித்தியங்கா அப்புறம் வந்து ஹரி எல்லாருமே இருந்தவொடனே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அந்த வெயிலுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்துச்சு. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து லொக்கேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதில் வந்து ஃபோட்டோஸ் நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஹஸ்பண்ட் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து நல்லா ஒரு சில ப்ராடக்ட்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நம்ம அமௌண்ட்டு தான் கொஞ்சம் நிறையா ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து அவங்க ஷூஸ்லாம் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கொஞ்சம் இதில் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து விளாடுறதுக்கு நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. எனக்கு வந்து இதில் ரொம்ப பயமாக இந்த எக்ஸலேட்டரில் ஏறுறது இறங்குறது தாங்க கொஞ்சம் பயமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நான் டி நகர் டி நகர் பாரிஸ் எல்லாம் போகும்போது வந்து எனக்கு வந்து எக்ஸலேட்டரில் கொஞ்சம் போகிறதுக்கு வந்து பயப்பட்டேன். இப்போ போக போக நம்மளுக்கு வந்து அது பழக்கமாயிடுச்சு. நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. புக்ஸ் படிக்கிறவங்க வந்து புக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எந்த டைம் வந்தோன்னா சாப்பிட்டு எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி போல் வந்தோம். கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு போயிட்டு பிர்லா கோளரங்கம் தான் நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருந்தோம். சரி ஓகே அவங்களும் phoenix mall பார்க்காதனால இதையும் பார்த்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து நாங்கள் நல்லா சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிட்டோம்.
மட்டன் பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து நாங்கள் என்ன வெளியில் தான் வாங்கி சாப்பிட்டோம். இங்கே வந்து பசங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஜூஸ், அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு சாக்லேட்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேட்டாங்க. ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி பார்த்தோம். மறுபடியும் வந்து நல்லா சுற்றி பார்த்தோம். இதில் வந்து பசங்க விளாடுறதுக்கு ஏற்றாப்புல நிறைய கார்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் நான் கொஞ்சம் அவங்கள வந்து சவாரி கொண்டு போகிற மாதிரி உள்ளே வந்து அவங்க கொண்டு போயிட்டு மறுபடியும் வந்தாங்க. இது கொஞ்சம் சம்மர் சீசனுக்கு வந்து பசங்களுக்கு நல்லா வந்து பார்க்கக்கூடிய லொக்கேஷனாகவும் இருக்கலாம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து உள்ளே ட்ரிப்பு போகிற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து இதை பார்த்து முடிச்சுட்டு எக்ஸலேட்டர்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வாங்கக்கூடிய திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். லாஸ்ட்டாக என்ன அப்படின்னா இது என்னன்னு கரெக்டாக தெரியல. இதோட ஷேப்பே அவங்க வந்து இப்படி தான் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். ஆனால் வந்து ஹஸ்பண்டுக்கும் அண்ணாக்கும் வந்து அது என்னன்னு அவங்களும் ஒழுங்காக சொல்லலை, எனக்கும் தெரியல. லாஸ்ட்டாக வந்து ஜூஸ்லாம் வாங்க வேண்டியதுச்சு, வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் பசங்க வந்து இந்த ட்ரெயினில் விளாடுறது, அந்த காரில் விளாடுறது அதெல்லாம் வந்து நல்லா சுற்றி பார்த்து விளாண்டாங்க. கேம்ஸும் வந்து நாங்கள் போன வாட்டி வரும்போது வந்து அதில் வேறு வித்தியாசமான நிறைய கேம்ஸ் நாங்கள் பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு வரும்போது வேறு மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல. அப்போ இருந்த கேம்ஸ்லாம் வேறு மாதிரி இருந்தது. இப்போ இதில் ரோபோ மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் பசங்க வந்து நல்லா அதுலேயும் வந்து நல்லா விளாண்டுட்டு உள்ளே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து லேட் ஆகிடுச்சி. சதீஷ் அண்ணாவும் சதீஷ் அண்ணாவோட ஒய்ஃபு தான் சமைச்சிருந்தாங்க. வெள்ளரிக்காய் கூட்டு, அப்புறம் வந்து நெய் போட்டு பருப்பு கடையல் பண்ணியிருந்தாங்க, தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து அவியல் கூட்டு வச்சுருந்தாங்க. விதவிதமாக சமைச்சு வச்சுருந்தாங்க. ஒரு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் பீன்ஸு கேரட்டு போட்டு அது ஒரு பொரியல், அதுக்கப்புறம் வந்து வடை, ரசம், இது வந்து மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து இது சேமியா பாயசம், கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து மாங்காய் போட்ட சாம்பார், வத்த குழம்பு, இவ்வளவும் வச்சுட்டு வடை வந்து மசால் வடை, உளுந்த வடை, அது ரெண்டுமே வச்சுருந்தாங்க. அது ரெடி பண்ணிகிட்ருக்கிறது யார் அப்படின்னா கிரேட் மாஸ்டர். பசங்க வந்து எல்லாருமே வந்து உட்காந்துட்டாங்க. அந்த அண்ணா தான் சதீஷ் அண்ணா வந்து நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த அண்ணா வீட்டில் வந்து நான் போய் சாப்பிட்றோம் நாங்கள். அந்த அண்ணா தான் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க ஒய்ஃப்க்கு இவங்க தான் அவங்க சதீஷ் அண்ணாவோட ஒய்ஃப். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைச்சாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க வந்து பண்ணிட்டாங்க. நான் அங்கே வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்தேன். உருண்டையாகவும் அதுக்கப்புறம் வந்து தட்டையாகவும் மசால் வடை போட்டு எல்லாத்துக்குமே வந்து பரிமாறினாங்க. ஒரு கல்யாண வீட்டில் நம்ம வந்து எப்படி சாப்பிடுவோமோ அதிலே வந்து ஒரு நாலஞ்சு வகையான கூட்டு தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து ஏழு எட்டு வகையான கூட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கு வத்த குழம்பு, ரசம், பருப்பு, சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வச்சுருந்தாங்க.
ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஃபீலிங்ஸ் எங்களுக்கு இருந்துச்சு. நாங்களும் வந்து ரொ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் நைட்டு வந்து திரு திருவாரூர் கிளம்புறதுக்காக வந்து பிரபானா வந்து டிக்கெட் எடுத்துட்டாங்க. நாங்கள் காரில் வந்ததுனால பிரபானா வந்து நான் ஒரு பத்து மணிக்கு அவங்கள பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த பத்து மணிக்கு அவங்கள வந்து கிண்டியில் கொண்டு நாங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து மாங்காடு வந்துட்டோங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். கல்யாண வீட்டு சாப்பாடு போட்ட சதீஷ் அண்ணாக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.